இந்த கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு அணையாமல் நிறைய நேரம் எரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். விளக்கு வாங்கிட்டு வந்ததுலேருந்து விளக்கு ஏற்றி வைக்கிற வரைக்கும் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே, இது Mom and Chittu Tamil. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, முன்னாடி நாளே வந்து விளக்கு வாங்கிட்டு வந்துக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு அரிசி கழுவுன தண்ணீரில் வந்து நம்ம ஊற வச்சுக்கணும். அது ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நல்லா ஊற விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் விளக்கு ஏற்றும் போது ரொம்ப நேரத்துக்கு வந்து அந்த எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு விளக்கு வந்து எரியும். நீங்கள் நார்மலாக தண்ணியில் வந்து ஊற வச்சு பண்ணுறதை விட இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணீரில் நம்ம ஊற வச்சு விளக்கு ஏற்றும் போது சீக்கிரமாக எண்ணெய் வந்து குடிக்காது, ரொம்ப நேரத்துக்கும் வந்து விளக்கு எரியும். இப்போது இந்த அரிசி கழுவுன தண்ணீரில் வந்துட்டு நல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நார்மல் வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி விளக்கை கமுத்தி வச்சு கொஞ்சம் நேரம் காய விட்டுக்கிறேன். வெயில் எல்லாம் காய வைக்க வேணும் அவசியம் கிடையாது. நீங்கள் நிழலில் காய வச்சிங்கனாவே அது நல்லா வந்து தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிக்கும். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் நான் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கிறேன். இப்போது இந்த மஞ்சள் தூளில் கொஞ்சம் தண்ணி வந்து கலக்கிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா கலக்கிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது ஒவ்வொரு தடவையும் எல்லா விளக்குக்கும் மூணு இடத்துல வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைப்போம். பட்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டைம் எடுக்கும். அதுக்கு இப்படி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விளக்கு எடுத்து அந்த மஞ்சளை வந்து நல்லா டிப் பண்ணி எடுக்கும்போது அந்த விளக்கு ஃபுல்லாக வந்து நமக்கு மஞ்சள் வந்து ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம குங்குமம் வந்து வச்சுக்கலாம். பட்ஸ் வந்து யூஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். நான் வந்து பட்ஸ் இல்லாதனால தீக்குச்சி வந்து எடுத்திருக்கேன். அது தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி குங்குமத்தை எடுத்து மூணு சைடு வந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ப பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக விளக்கு ஏற்றுறதை விட இந்த மாதிரி பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். கொஞ்ச நேரம் ஆன உடனே அந்த மஞ்சளெல்லாம் நல்லா ட்ரை ஆகி விளக்கு பார்க்கறதுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும் எல்லோ கலரில். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விளக்கு ஏற்றும் போது ஒரு சில விளக்கு வந்து எண்ணெய் அப்படியே வழிஞ்சு கீழே தரையெல்லாம் வந்து ஆயிரும். இதுக்காக நான் ஒரு ஷார்ட் வீடியோ கூட போட்டிருந்தேன். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மா இலை கூட வச்சுக்கலாம் இந்த விளக்கு கடியில், அப்புறம் செம்பருத்தி இலை வச்சுக்கலாம். அப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் யூஸ் பண்ணுற சார்ட் பேப்பர் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் கட் பண்ணி தான் வந்து வச்சுருக்கேன். நான் அந்த ஷார்ட் வீடியோ கூட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ரூபாய் காயின் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து சின்னதாக இருக்கிற காயின். ஒரு ரூபாயிலேயே வந்துட்டு பெரிய காயின் கூட இருக்குது, நீங்கள் அது கூட எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு காயின் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த விளக்கில் ஒரு ரூபாய் காயின் வந்து ஒன்று வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம ஒரு திரி வந்து போட்டுக்கலாம். இந்த திரி வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். திரியெல்லாம் வந்து நல்லா திரித்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெயால் நனைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து ஈஸியாக விளக்கில் வந்து போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த காயினுக்கு மேலே இந்த திரியை வந்து நான் போட்டுக்கிறேன்.
அந்த திரி வந்து அந்த காயின் மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த திரிக்கு மேலே இன்னொரு காயின் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா உங்கள் விளக்கு வந்து சீக்கிரமாக அணையாது, ரொம்ப நேரத்துக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்போவும் நம்ம நார்மலாக ஏற்றி வைக்கிறத விட அந்த டைமிங் விட ரொம்ப ஜாஸ்தியாகவே வந்து எரியும். இதில் வந்து மூணு பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ரொம்ப நேரத்துக்கு எரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த விளக்கு வந்து அந்த காயின் இருக்கிற வரைக்கும் தான் அந்த திரி வந்து எரியும். அதுக்கு மேலே வந்து கருகி தீஞ்சு போகாது. இன்னொன்று, இந்த விளக்கு ஏற்றி வைக்கிறதுனால ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இல்லாமல் இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டால்கம் பவுடர் வந்து எடுத்துக்கலாம். அதை இந்த விளக்கில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது இல்லை அப்படின்னா நம்ம மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். அதை கூட எடுத்து நம்ம நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த விளக்கு வந்து அந்த எண்ணெயை அதிகமாக வந்து உரியாது. அந்த மாதிரி ஆகும்போது நமக்கு விளக்கு வந்து ரொம்ப நேரத்துக்கு அணையாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இந்த மெத்தட் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுலேயே வந்து இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக விளக்கு அணையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக விளக்கில் எண்ணெய் விட்டுக்கிட்டு அதில் திரியும் வந்து போட்டுக்கிறேன். இதில் கற்பூரத்தை வந்து நல்லா நுணுக்கிட்டு அந்த எண்ணெயில் தூவி விட்டுருங்க. அந்த மாதிரி செய்யும்போது கூட உங்களுக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரத்துக்கு அணையாமல் இருக்கும். சின்னதாக வந்து கட்டி கற்பூரம் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் ஒன்று அப்படியே இதில் போட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு வந்து அணையாமல் அப்படியே இருக்கும். நம்ம சேனலில் இந்த டிப்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து கார்த்திகை தீபத்துக்கு வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.